சந்தி வீரன் குழு. ஓகே, மாடு கயிறு வாங்கலாம். சப்ஜெக்ட் உட்காந்துருங்க, சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. இப்ப மாடு கயிறு வாங்கலாம். நே பாத்துனே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் Komalipatti K R K Karthik audios மற்றும் we Pudukulam ஆரி சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் ஏ எஸ் எம் யுகா காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வரிசித்தவனை வருவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா? ஆட விட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பது தான் வட்டம் மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் Komalipatti K R K Karthik audio சார்பாக we Pudukulam ஆரி சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி ஐயனார்புர யுகனிகாவின் ஏ எஸ் எம் யுகா காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக உறுதிக்கோட்டை திட்டுக்கோட்டை ராமையா கோணர் நினைவாக குட்டி புலி கோணர் ராமு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிலாதரி மதயானை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள்,
எப்பா செந்தில் எங்கப்பா? செந்தில்குமார், விழா கமிட்டி செந்தில்குமார் கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது சிவகங்கை சீமையா மதுரை மாநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறப்பான காளையர்கள்,
சிறப்பான காலையா, இருவிழி ஆட்டமா, பள்ளவிழி ஓட்டமா, கொம்பால் முரட்டுகின்ற காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட்டு ஆட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையின் சிறந்த காளை.
வீரர்களின் ஊக்கமருந்து காளையர்களும் சிறந்த காளையர்கள்.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டின் ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களின் ஊக்கமருந்து மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட, சத்தமில்லா ஆட்ட வீர் குறைந்து இயங்க, வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழருடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சி விரட்டாம். மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. மானாகுடி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். இதற்கு அடுத்தபடியாக உறுதிக்கோட்டை திட்டுக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் ராமு காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலை தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. கால மண்ணள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களும் காளையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நாடு போற்று நமதாட்டம்.
நடத்தி செல்லும் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு, அந்த மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு வாடி வாசல் திறக்கும் வரை வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கும் இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி மதுரை மதுரமுக்கு மாரிமுத்து பூக்கொடை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் எட்டி பறித்திட ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக உறுதிக்கோட்டை திட்டுக்கோட்டை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கோனார் ராமு காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழுவினர் தற்சமயத்திலே தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் Komalipatti K R K Karthik audios மற்றும் வி புதுக்குளம் மாரி சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் யுகா காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மானாகுடி ஐயனார் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாகுடி ஐயனன் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை வெட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையர்களும் சிறந்த காளையர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிப்பதற்கு ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தனை சிறப்பு பரிசினை எட்டி பறித்திட மதுரை மாநகரா சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
மாட்டின் உரிமையாளர் மாடுபிடி வீரர் யாராவது சாப்பாடு வாங்கலன்னா டோக்கனை பெற்று சாப்பாடு வாங்கிக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா? காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்ற. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசித்த சிறப்பு பரிசினை நிலை நாட்டிட ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க மானாகுடி மண்ணுதா எங்க ஊரு.
ஒன்பது வீரர்களா? கருநிற நாயகனா?
அந்த சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன்கோட்டை நாடு சந்தி வீரன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்படியே கையோட பிரைஸ் வாங்கிட்டு பாருங்க. சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களை வெற்றி வாய்ப்பினை நழுவ விட்ட சிவகங்கை மாவட்டம் Komalipatti K R K Karthik audios மற்றும் வி புதுக்குளம் ஆரி சார்பாக மதுரை மாவட்டம் திருவாதவூர் டி ஐயனார்புரம் யுகனிகாவின் ஏ எஸ் யுகா காலையினுடைய உரிமையாளருக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டு இந்த சுற்றுக்கான சிறப்பு பரிசு எழுநூறு ரூபாய் வீரர்களுக்கும்.